வணக்கம் Bigg Boss season eight. இன்றைக்கி வந்து நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே பொம்மை மாதிரி தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் என்னங்க ஃபுல்லாக ஃபவுல் கேம் விளாண்டு 1st ரவுண்டே கேன்சல் பண்ண விட்டு பிக் பாஸ்க்கே தலைவலி வந்துருச்சு போல இருக்குது. ஸோ பதினெட்டு பேரும் அவங்க அவங்களுக்கு கிடைச்ச பொம்மையை, தன் பொம்மையை தவிர மித்த எல்லா பொம்மையும் போய் அந்த சாரி ஒரு ஒரு பொம்மையை போய் அந்த ஸ்லாட்டில் வைக்கலாம். பதினெட்டு இதில் பதினேழு ஸ்லாட் இருக்குது. ஒரு பொம்மைக்கு இடம் இருக்காது, அந்த பொம்மை வந்து அவுட்டு. ஸோ இப்போ வந்து எல்லா பொம்மையும் ஒரு மூணு டீமாக பிரிஞ்சுக்கிட்டானுங்க. உன் பொம்மையை நீ வை, நான் என் பொம்மையை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ போய் எல்லோரும் வச்சுட்டானுங்க. ஸோ ஒரு மூணு பொம்மை வெளியே இருக்குது. ராணுவ பொம்மை வந்து ரஞ்சித்திட்ட இருக்குது, ஜாக்லின்ட்ட வந்து தர்சிகா பொம்மை இருக்குது, தர்சிகாட்ட வந்து சௌந்தர்யா பொம்மை இருக்குது. இப்போ தர்சிகா வந்து பிரெயினை யூஸ் பண்ணியிருக்கலாம். சரி, நம்ம Jacqueline வந்து பிரெயினை யூஸ் பண்ணியிருக்கலாம். Jacqueline வந்து ஜாக்லினுக்கு வந்து நல்லா தெரியுது சௌந்தர்யா பொம்மை தர்சிகாட்ட இருக்குது அப்படின்னு. ஸோ ரஞ்சித்தில் வந்து ராணுவ பொம்மை இருக்குது. அவர் ஏன் அதை வைக்காமல் இருந்தாருன்னு எனக்கு தெரியல. ஸோ ஏன்னா அவர் பொம்மை போயிருச்சு, இவங்க போய் வச்சுருக்கலாம். தர்சிகா வைக்காமல் இருந்தாங்கன்னா தர்சிகாவோட பொம்மை உள்ளே போகலை, அதனால அவங்க வச்சுருந்தாங்க. இவங்க Jacqueline வந்து தர்சிகா பொம்மையை ஏன் வைக்காமல் இருந்தாங்கன்னா சௌந்தர்யா பொம்மை வந்து தர்சிகாட்ட இருக்குது அதனால். ஆனால் ரஞ்சித் ஏன் அந்த ராணுவ பொம்மையை வச்சுக்கிட்டு இருந்தாருன்னு தெரியல. ஒரு வேளை கேம் தெரியலையா, இல்லை கேம் விளாடணும்னு ஏதாவது ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும்னு நினச்சி வச்சுருந்தாரா என்னன்னு தெரியல. இப்போ ஜாக்லினும் ஒரு மண்டையை யூஸ் பண்ணலை. என்னென்னா தர்சிகாட்ட பேசியிருக்கலாம். தர்சிகா நான் உன் பொம்மையை வச்சுருக்கேன், நான் உள்ளே போய் வச்சுட்றேன், நீ வந்து சௌந்தர்யா பொம்மையை வச்சுரு அப்படின்னு சொல்லி அவங்க போய் வச்சுருந்துருக்கலாம். ஓகேவா? அப்போ வந்து ராணுவ அவுட் ஆயிடுவாப்பில். ஸோ இப்போ இந்த என்ன என்ன தெரியுது அப்படின்னா ரஞ்சித்தோட பிளான் வந்து ராணுவ ராணுவ அவுட் பண்ணுறதா இருந்திருக்கு. ஆனால் Jacqueline என்ன பண்ணிடுச்சு, அந்த பொண்ணு லூசுத்தனமாக தர்சிகா விட்டு பொம்மையை ரஞ்சித்திட்ட கொடுத்து ராணுவ பொம்மையை வாங்கி போய் உள்ளே வச்சுட்டு வந்துடுச்சு. ஸோ இதில் யாருக்கு நட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு தான் நட்டம். ஈஸியாக கே முடிய வேண்டிய கேமை ஃபவுல் கேம் வர கொண்டு போனது ஜாக்லினுங்க. Jacqueline வந்து அந்த இதை பொம்மை எப்படி மாற்றுது, கொடுங்க கொடுங்க இந்த பொம்மையை கொடுங்க அந்த பொம்மையை கொடுங்க அப்படின்னு சொல்லி மாற்றுது. அதாவது தர்சிகா பொம்மையை கொடுத்துட்டு ராணுவ பொம்மையை வாங்கிடுச்சு. ஸோ இது வந்து ஃபவுல் கேம் ஆகிடுச்சு. இது எல்லாருக்குமே தெரியுது, முத்துக்குமரனுக்குலாம் நல்லாவே தெரியுது. சொல்கிறாப்புல மாற்றக்கூடாது மாற்றக்கூடாதுன்னு அப்படின்னு. ஆனால் டிஃபெண்ட் பண்ணுறாங்க எல்லாருமே, பிக் பாஸ் சொல்கிற வரைக்கும் இருக்கட்டும், பிக் பாஸ் சொல்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு. கடைசியாக ஒரு பொறுக்க முடியாமல் நம்ம தர்சிகா போங்கடா நீங்களும் உங்கள் கேம் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பொம்மையை உள்ளே தூக்கி போட்டுட்டு அது பாட்டில் வாக் அவுட் வாக் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் பிக் பாஸ் வந்து கையில எல்லாம் மாற்றக்கூடாது, அந்த பால் பெட்டிக்குள்ளே வேணால் மாற்றிக்கலாம் பொம்மையை, ஆனால் வெளியே எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதை மாற்றக்கூடாது, யார் எந்த பொம்மையை எடுக்கிறாங்களோ அந்த பொம்மையை தான் உள்ளே போய் வைக்கணும் அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ஸோ இதில் என்ன நடந்துச்சுன்னா அந்த ஜாக்லினும் அந்த ரஞ்சித்தும் அப்படி போய் சொல்கிறாங்கங்க. நீங்கள் மாற்றுனீங்களா அப்படின்னு வந்து தீபக் வந்து கேட்பார் ரஞ்சித்திட்ட ஃபஸ்ட்டு. அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, இல்லை நான் உள்ளே இருந்தால் எடுத்தேன், உள்ளே போட்டுட்டு தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. Jacqueline அப்படி தான் போய் சொல்கிறாங்க, நான் உள்ளே போட்டுட்டு தான் எடுத்தேன் அப்படின்னு.
ஸோ நிறையா வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணுறங்கிற பேரில் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ட்ராட்டஜினா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இவங்க வந்து ஃபவுல் கேம் விளாண்டு அந்த கேமையே நாசமாக்கி பாவம் தர்சிகாவை மன உள்ள மன உளைச்சலுக்குள்ளாக்கி, ஸோ என்னென்ன வேலை இந்த ரஞ்சித் சார் பண்ண வேலை எவ்வளோ இதில் போய் ட்விஸ்ட்டாக முடிஞ்சிருக்கு பாருங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்து. அடுத்து வந்து நடந்ததில் வந்து சௌந்தர்யா அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ராணவ் அவுட் ஆகிட்டார். அடுத்து வந்து மைக் சரியில்லாத அப்படிங்கிறதுனால கேமை நிறுத்தி வச்சுருக்காங்க. நம்ம ஜெஃப்ரியோட மைக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு. அடுத்தடுத்து நடக்கிறதுல யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு பார்ப்போம்.